அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, முடிந்தால் உதவிடு. அடுத்தவர்க்கு உதவி செய்தால் அத்தனையும் நல்லதுதான். அடுத்தவர்க்கு உதவி செய்தால் அத்தனையும் நல்லதுதான். அவர் கேட்டு உதவி செய்தால் அதைவிடவும் நல்லதுதான். அடுத்தவர்க்கு உதவி செய்தால் அத்தனையும் நல்லதுதான். அவர் கேட்டு உதவி செய்தால் அதைவிடவும் நல்லதுதான். கேட்காமல் உதவி செய்து கோளாறு ஆகிவிட்டால், கேட்காமல் உதவி செய்து கோளாறு ஆகிவிட்டால் கோபம்தான் பொங்கி வரும், சாபம் கூட தரத் தோன்றும். கேட்காமல் உதவி செய்து கோளாறு ஆகிவிட்டால் கோபம்தான் பொங்கி வரும், சாபம் கூட தரத் தோன்றும். உதவுகிறேன் என்று சிலர் உள்நுழைந்து ஆராய்ந்து, உதவுகிறேன் என்று சிலர் உள்நுழைந்து ஆராய்ந்து அவரது நிலைமையை அனைத்தையும் உணராமல், உதவுகிறேன் என்று சிலர் உள்நுழைந்து ஆராய்ந்து அவரது நிலைமையை அனைத்தையும் உணராமல் அரைகுறையாய் தெரிந்து கொண்டு அவர் நெஞ்சம் உறுத்தும்படி, அரைகுறையாய் தெரிந்து கொண்டு அவர் நெஞ்சம் உறுத்தும்படி ஒரு சில வார்த்தைகளை உதாரணமாய் கூறுகின்றார். இருக்கும் பிரச்சனைகள் இன்னும் பெரிதாகும். இருக்கும் பிரச்சனைகளை இன்னும் பெரிதாக்கி இருக்கின்ற பேர் புகழும் எல்லாமும் பாழாகும். இருக்கின்ற பிரச்சனைகளை இன்னும் பெரிதாகும். இருக்கின்ற பேர் புகழும் எல்லாமும் பாழாகும். உதவ முடிந்தால் உதவிடுதல் மிக நன்று. உதவ முடிந்தால் உதவிடுதல் மிக நன்று. உதவாமல் போனாலோ ஒதுங்கிப் போவதும் நன்று. உதவ முடிந்தால் உதவிடுதல் மிக நன்று. உதவாமல் போனாலோ ஒதுங்கிப் போவதும் நன்று. அவர்கள் பிரச்சனையை அவர்களே தீர்த்து கொள்வர். அவர்கள் பிரச்சனையை அவர்களே தீர்த்து கொள்வர். ஆண்டவனிடம் முறையிட்டு அவனிடமே உதவி பெறுவர். முடிந்தால் உதவி செய்வோம். முடியாது போனாலோ முன்னின்று உதவி செய்ய, முடியாது போனாலோ முன்னின்று உதவி செய்ய முகுந்தனை நாம் வேண்டிடுவோம். முடிந்தால் உதவி செய்வோம். முடியாது போனாலோ முன்னின்று உதவி செய்ய முகுந்தனை நாம் வேண்டிடுவோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.